டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஹதேக்கிரன் இப்ப நாங்க நிக்கிறது சாவாச்சேரியில வாதரவத்தை என்ற இடத்துல என்ன வீரவாணி வாதரவத்தில நிக்கிறோம் இது வந்து ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் தான் அந்த இடத்துல இருக்கிறேன் நான் இந்த வீடியோ ஒன்று மாடிச்சு போடுறது எனக்கு காசு போடுங்கோ காசு கொடுக்க போறோம்னு இல்லை அவ வாழ்ற நிலைமை நீங்க பார்க்கணும் அது எங்கள்கிட்ட நான் இல்லை சிங்கடத்துல ஒரு லைவன் போட்டினான்னு சொன்னா இல்லை டயஸ் டயஸ்போரா என்னத்துக்கு உதவி செய்கிறன்றத வந்து சிங்கடத்துல சொல்றதுக்காண்டி அந்த வீடியோ போட்டு நான் சிங்களாக்கள் பார்க்கணுமெண்டு அந்த அம்மா இருக்கிற வீட்டு அந்த வீடியோவில் நான் பார்த்திருப்பேன் நீங்கள் பார்க்கலாம் இவ்வளோ நான் அம்மா வீட்டை ஒரு சைக்கிள் ஒன்று இருக்கு அது ஒரு சின்ன கோழிக்கூட ஒன்று இருக்கு அதுதான் பெருமானம் ரெண்டு பேருக்கும் அம்மா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களா எங்கள்கிட்ட தமிழாக்களுக்கு

ஓ அதை நான் பாக்குறேன் அதை நான் பாக்குறேன் பார்த்து போட்டு செய்வோம் ஓம் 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 செய்து தரலாம் அப்ப நாங்க ஒரு ஒரு பத்து பேர் அம்மா அங்க பாருங்க ஹலோ நீ நல்ல வடிவே இருக்கு வாரிய மாமாவோட தூக்கிட்டு போறோம் வாரீங்களா வாரீங்களா மாமாவோட இல்லையா எந்த வீட்டை இருக்கிற நீங்கள் அந்த வீடு வங்கள வீடு இந்த வெள்ளைகளுக்கு பாம்பு கடிச்சா

வாறாமடு மாடுறாங்க வாடுறாங்க அது இப்ப நான் நிக்கிறது வந்து சாவத்தேரில வாதரவத்திரையில வீரவாணி வீரவாணி ஏரியாவில எங்களோட படியில் நிக்கிறாங்க மற்ற ஆக்கள் மாதிரி எனக்கு இந்த அக்கௌண்ட் காசு போடுமோ நான் கேட்கல இந்த ஏரியாவில இருக்கிற ஒரு பத்து பேரை சேர்த்து இப்ப அவங்களுக்கு அவசரமா தேவை என்னடா மூன்று நேரம் சாப்பாடு ஒரு பத்து நாளைக்கு கொடுக்கணும் என்ன குழந்தை பிள்ளைகள் அதை இது மருந்து நான் பாக்குறேன் அதாவது நான் மருந்தழுதி தாழ்ந்த அதுல நான் அங்க சொல்லியிருக்கிறேன் ரெண்டுக்கும் எந்த சீரோட வந்தா லாபத்து இல்லாம விலையை மட்டும் கொடுங்க உண்டு அதுக்கும் ஏதாவது செய்வோன்னாங்க இப்ப வெறுத்தம் இல்ல இந்த தண்ணியெல்லாம் பார்த்து காலையில் சிறங்கெல்லாம் அதுதான் பிரச்சனை ஓ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செல்லும் அதுக்குரிய ஏதாவது யாராவது ட்யூட்டி புறப்படி நான் இப்ப நான் ஒவ்வொரு போடலி வேற ஒரு ஏரியா ஏரியாக்கா என்ன செய்ய இந்த தம்பி இந்த நம்பரை கெண்டாக்க எடுத்து தாரன் உண்டிய அல்லது வந்து யாரும் சனத்த முடியது பொறப்பாரு அப்படி இருக்கு இல்லையா பொறுப்பாரு தாய் நல்ல விஷயம் நான் அவனோட கால் பண்ணி கதைச்சு எடுத்து தரேன் ஒரு பத்து நாளைக்கு ஏதாவது செய்யணும் எங்க நகை சேர்த்துப்பா மூணு நாள் இருக்கிறாங்க ஓமண்டாவே செய்தாப்ப செய்தரலாம் சரி நான் என்னால முடிஞ்சது இப்போ அதுக்கு தான் சிங்கடத்துல போட்டாண்டா அங்க இருக்கிற பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியாது நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம் இங்க இருக்கிற தமிழ் எம்பி மேரும் ஒருத்தரும் போய் பார்க்க போறதும் இல்ல வந்து பார்க்க போறதும் இல்ல எல்லாரும் சொல்லி சிங்கராக சொல்லிக் கொண்டு நான் இயக்கத்தை திருப்பி கட்ட நான் இயக்கத்தை கட்டையில நான் தான் பார்த்து நான் இனி யாரும் எங்களுக்கு தோக்கடை தடைபடுறதுக்கு உடம்புல சத்து ரைட் இந்த இதை லைஃபை ஷேர் பண்ணுங்கோ அந்த லண்டன்ல இருக்க டாக்டர் மாதிரி எல்லாம் காசு சேர்க்க நாங்கள் அவங்களுக்கு நேராக ஒரு பதினைஞ்சு நாளைக்காக குறைஞ்சு மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும்னு கொடுத்தாங்க ஓ தண்ணி வத்தி போகும் வரைக்கும் மூணு இடம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாலே காணும் அதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவோம் இந்த ஃபேஸ்புக்கில் இருக்க அந்த நம்பர் எடுத்து யாராவது கண்டெக்ட் பண்ணுங்க ஒரு நினைக்கணும் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தா காணும் எல்லாருமே செய்ய தேவையோ ஒரு மூணு பேர் சேர்ந்தா பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு இத்தனை பேர் கிடைக்கிறது இத்தனை கொடுக்கணும் நூறு குடும்பம் ஒரு குடும்பம் அஞ்சு பேர்னாலும் அஞ்சூறு பேர் அஞ்சூறு பேருக்கு இப்போ ஆயிரத்து ஐநூறு சாப்பாடு வேணும் ஒரு நாளைக்கு அப்படி பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு பெருக்கி பதினஞ்சு தர பெருக்கிக் கொடுங்கோ அவ்வளோ அதுக்குரிய எவ்வளோ காசுன்னு பார்த்து அந்த காசை மட்டும் அவனுக்கு கொடுத்தா அவன் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு பண்ணி கொடுப்பான் அவ்வளோ